வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி மூணில் இருக்கார், அது வக்கரமாக இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து லேட்டாக வர மாதிரி ஃபீல் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக வரும். அது மூணு எட்டுன்னும் போதே கொஞ்சம் பிடிவாதத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு. அதுவும் குருவுடைய சார்பிலும் பெரிய ப்ராப்ளங்கள் வராது. ஏன்னா வந்து அது வந்து குரு வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும், நல்ல ஒரு பண வசதிகளையும் எல்லாமே கொடுத்தாலும் தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பங்களையும் ஒரு கலகத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் கர பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி. ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பன்னிரெண்டில் வந்து உச்சம், அதுவும் குருவுடைய ஒரு பரிவர்த்தனை வேறு வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணுமோ நல்ல, அதாவது ஏதாச்சும் சுப செலவுகள் வர்றது, சுப நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி. ஸோ மூணு ஆறாம் அதிபதியான புதன். ஸோ மூணு ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது புதன் புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பதினொன்றில் இருக்கும், நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களும் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு. பட் புதன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல்கள், சின்ன சின்ன ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி லாபம் இருக்கும், நல்ல லாபங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, ஸோ அதனால் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன். ஸோ நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு எட்டில் வந்து பிரயாணிக்கிற இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். ஸோ சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இதில் வந்து வாரத்தின் இறுதி பகுதி ஒரு சனி ஞாயிறில் மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துருக்கணும். ஏன்னா வந்து அப்போ மட்டும் இந்த சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது அந்த டைமில் வந்து கொஞ்சம் சின்ன எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. ஒரு புது காரியங்கள் எடுக்கும்போது ஒரு உப்பு சர்க்கரை கரைசல் தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்காக சந்திர நஷ்டம் பண்ணுறதுக்காக வந்து எதையும் தள்ளி போட வேண்டாம், எதாக இருந்தாலும் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான பல வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீக சுற்று சம்மந்தமான ஆளுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சுற்றுலா போகலாமா, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளால் நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது மட்டும் இவங்க வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சில பேருக்கு வந்து குழந்தை குழந்தைக்காக ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருக்கணும், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி வந்து பன்னிரெண்டுலேருந்து அது இரண்டு பனி பன்னிரெண்டு ஒரு பரிவர்த்தனை இருக்கும் பொழுது நல்ல லாபங்களும், வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் இரண்டிலிருந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நான் பெரிய லாபங்கள், பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டிலும் ரொம்ப பணம் வரும். ஸோ கொஞ்சம் நல்லா சேஃப் கார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். சின்னதாக ஒரு அலைச்சல்கள் இருக்கும், மற்றபடி எல்லாமே பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்துருங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். இதுவரை வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன். தசாபுக்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்புகள், பெரிய ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைகளும் பார்த்திங்கன்னா குழந்தைகளால் ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், கரு இல்லாமல் ஐயோ எனக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி, சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவி உறவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். வாரத்தின் இறுதி பகுதியில் அந்த சனி ஞாயிறில் கொஞ்சம் சின்னதாக ஒரு சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி மூன்று எட்டு காலகட்டத்தில் வரும்போது அது வந்து இப்போது குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புல ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் எந்த வித மாற்றம் இல்லை. பட் இருந்தாலும் சின்ன சின்ன பிடிவாதங்கள், தேவையில்லாத ஒரு கற்பனையிலே சில நேரங்களில் வந்து இப்படி நடந்துடும் அப்படி நடந்துடும் ஒரு கோபங்கள் வருவதற்கான ஒரு மன பயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருந்து அது சனியுடைய சாதம் நல்ல லாபங்களை ஏற்றி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சார் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள். பட் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் கொடுக்கும். பட் இருந்தாலும் லாபங்கள் நல்லாவே இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபதம், குரு வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி, அதுவும் பரிவர்த்தனையில் ரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அதனால சனி வந்து பத்தாம் தேதி பதினொன்றிலிருந்து அது குருடைய சாரத்தமாக பெரிய லாபங்களையும் பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள், புதன் வந்து மூன்று ஆறாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், க கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் சிறப்பாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்க வந்து மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து ஆறில் இருக்குது, அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சி, வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வழக்கில் வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயங்கள் தான்.
மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி என்று சுக்கிரன் பன்னிரெண்டிலிருந்து அது வந்து இரண்டாம் அதிபதியோட ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயத்துக்காக நல்ல ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரொட்டேஷன், நல்ல சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நடக்குதுன்னா அது ஒரு பரிவர்த்தனை தான் காரணம். ஸோ அதனால் வந்து பரிவர்த்தனை ரொம்ப சிறப்பு. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. மூணு வேளை சாப்பாடு எப்படி அவசியமோ, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா, நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும். நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது. ஏதோ வயசாகிடுச்சு, ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்ன பித்தம் தெளின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கணும். அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும், அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம், ஒரு அஞ்சு மணி காலையில், இல்லையா எனக்கு காலையிலாம் எந்திரிக்கிற பழகமே இல்லை, நைட் படுக்கிறதே ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அது என்ன டைமாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள். சாண்டிங்ன்றது வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும். இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வருது. இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடுமோ இதாயிடும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போ ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும். ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க. ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போக போகிறார்? கும்பத்துக்கு போக போகிறார். ஸோ கும்பத்துக்கு போகும்போது என்ன இருக்கும்னு பார்ப்போம். ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம், இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணம் சொல்ல மாதிரி ஒரு மேஷ லக்னக்காரராக இருக்கீங்க. ஸோ கும்பத்தில் ராகு போது பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னு எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அப்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம், குழந்தைகள் விஷயங்கள், அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது. அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது, ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும். அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களேன், அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அது எப்படி வரும்னா, நீங்கள் எப்படி இதை ஓமானம் பண்ணிக்கணும்னா, ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பைக்கு, ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா. லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னா என்ன ஆகும், பைக் அடிச்சதுன்னா ஆகும், பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம கர்மா தான், நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது, அப்போ ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன். இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார், எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம், அதுக்கு அடுத்த மாதம், அடுத்த மாதம், கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும். மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறதுக்கு ஒரு ஒரு மாதம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும். கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம், ஒன்றுமே ஆகாது, ஜாலியாக இருந்துடலாம். யாருமே வந்து அதை பற்றி கவலையே பட வேணாம். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, சந்திரன் இருக்குன்னா என்ன, நான்காம் அதிபதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்களோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம். அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்னோட ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு வைங்களேன், ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரியும் ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லது. ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும். கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராரு. சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே, கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு மூணு மாதம் தான், ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது, நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பெயர்ச்சிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத, எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க, கும்பத்தில் கிரகம் இல்லைங்க, சிம்மத்தில் கிரகம் இல்லைன்னா ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை பண்ணாது. அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க. ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். கிரகங்கள் வந்து மாட்டுச்சுன்னு வைங்க, அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும். சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்ல, அது வேறு சப்ஜெக்ட்டு, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் இதுதான் ராகு கேது பெயர்ச்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேது பெயர்ச்சியில் வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களோட விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க. இந்த புத்துக்கோயில்கள் இருக்கு இல்லையா, புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள். அன்னதானம் பண்ணுறது சிறப்பான. இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா, எனக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதை விட யாராவது கஷ்டப்படுறவனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க. அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல. நீ உட்காந்து தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்காகாது. ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்கும்.